திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை நான்காவது பாடல். ஒள்நித்திலம் நகையாய் இன்னமும் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருகையாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்குண்டான விளக்கம்: நித்திலம்போல் ஒளி உமிழ் அழகு சிரிப்புடையவளே, இன்னமும் விடியவில்லையா என தூங்கிக் கிடக்கும் பெண்ணைக் கண்டு தோழியர் கேள்வி தொடுத்தனர். அவளோ வண்ணக்கிளி போல் பேசுகின்றவர்கள் எல்லோரும் வந்துள்ளீரே என அரை தூக்கத்தில் கேட்டு அவர்கள் கேள்வியினை திசை திருப்பி ஒருவரை ஒருவர் எண்ணுவதிலும் தேடுவதிலும் காலத்தை செலவிட வைத்து மேலும் கொஞ்ச நேரம் தொடர்ந்து கண்வளர முயற்சிக்கின்றாள். இதனை பொறுக்காத தோழியர், நாம் எண்ணிச் சொல்லும் வரை நீ கண்துயின்றி வீணாக காலத்தை போக்காதே. நாம் விண்ணவர்க்கு அருமருந்தானவனை, வேதங்களின் சிறப்பு பொருளாகத் திகழ்பவனை, கண்ணுக்கு இனியானை, உருவத் திருமேனி கொண்டவனை பாடிப்பாடி உள்ளத்தின் தலைகள் நெக்கு விட்டற உருகிக் கொண்டிருத்தலை விடுத்து எண்ணிச் சொல்ல எம்மால் இயலாது, நீயே வந்து எண்ணிக்கொள். வழமையாக வருவரை விட குறைவதாகக் கண்டால் உன்னைப்போல் இன்னொருத்தியும் உன் வழி உள்ளாள் என்று ஆறுதல் அடைந்து மீளவும் தூங்கப்போ. இவளின் இந்த நிலையை ஏற்று வியந்து தெளிக பாவையரே என தோழியர் தம்முள் பேசிக்கொள்வதாக அமைகிறது இந்த பாடல். இந்த பாடலில் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்ற அடிகள் இறைவன் நம் கண்ணுக்கு முன்னாக இருந்தும் நாம் கண்ணை துயின்று அவனை காணாமல் காலத்தை போக்குகின்றோம் என்ற செய்தியை உணர்த்தவே இந்த அடியை பயன்படுத்தினார். திருச்சிற்றம்பலம்.